ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அஜித் சார் ரேஸில் வின் பண்ணதுக்கு ஆந்திரா டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண் அவர்கள் விஷ் பண்ணியிருக்காரு. அவர் கொடுத்த பாராட்டில் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, மிகப்பெரிய மன உறுதியுடன் பல சவால்களை முறியடித்து உலக அரங்கில் இந்திய கொடியை உயர பறக்க செய்தது ஊக்கமளிக்கிறது. நீங்களும் உங்கள் குழுவும் இன்னும் பல வெற்றிகளை பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த விஷயத்தை பார்த்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பவன் கல்யாணும் அஜித் சாரும் வச்சுதான் ஆந்திராவிலே பயங்கரமா கொண்டாடிட்டு இருப்பாங்க. அஜித் சார் படம் அங்க ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் பவன் கல்யாண் ஃபேன்ஸ் தான் அதை செம்மையா செலிப்ரேட் பண்ணுவாங்க, செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்ப பவன் கல்யாண் அவர்களே நம்ம அஜித் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் பவன் கல்யாண் மட்டும் இல்லாம தெலுங்கு ஆக்டர் நாக சைத்தன்யா ஆல்சோ நம்ம அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்ப ஆக்ட்ரஸ் சிம்ரன் அவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் விஷ் பண்ணிட்டே இருக்காங்க நம்ம தல அஜித் சாருக்கு. அண்ட் ரஜினிகாந்த் சார் விஷ் பண்ணதுக்கு சுரேஷ் சந்திரா அவர்கள் ரிப்ளை போஸ்ட் கொடுத்திருக்காரு, thank you அப்படின்னு சொல்லி. அண்ட் இன்னும் நம்ம தல அஜித் சார் நிறைய வெற்றிகளை பெறணும் அண்ட் இந்தியாவுக்கு நிறைய பெருமைகளை சேர்க்கணும் அப்படின்றது எல்லா செலிபிரிட்டியோட ஆசை மட்டும் இல்லாம நம்ம ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய விருப்பமா இருக்கு. நம்ம தல அஜித் சார் கனவை நிறைவேற்றிட்டாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆந்திரா டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண் அவர்கள் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.